கூட்டிகிட்டு போனாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கூட்டிகிட்டு போனாங்க. அவர் இங்கே வந்திருந்தா கூட அவ்வளோ செலவாகி இருக்காது, இவ்வளோ கஷ்டம் இல்லை அவருக்கு. ஆனால் இவருக்கு அவ்வளோ செலவு பண்ணியிருக்காரு. அவரை வந்து இப்போ நாங்கள் 4-8 பேர் போயிருந்தோம் எங்கள் குடும்பத்திலேருந்து. அவர் மட்டும்தான் உள்ளார இருந்தார். ஒரு கேமராவோ ஒரு வீடியோவோ அவர் செல்லை கூட கமுத்தி தான் வச்சுருந்தார். அவர் ஆன் பண்ணியோ இது பண்ணணுமே இல்லை. அவருக்கு வந்து விநியோகம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது அவர் சொந்த காசில் இவ்வளோ செலவு பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இன்றைக்கி நம்ம எத்தனையோ இழப்பை பார்த்துட்டோம். சாராயம் குடித்தவங்களுக்கெல்லாம் வந்து பாதுகாப்பு கொடுத்தாங்களோ கொடுக்கலையோ அதெல்லாம் தெரியாது. அன்னைக்கு அவங்களெல்லாம் யாரும் போய் பார்க்கல. அப்போ ஒரு பொன்மாடை போட்டுனா கூட உடனே வீடியோக்காரங்களை கூப்பிட்டு தான் பொன்மாடை போத்துறாங்க, சாதாரண பிறந்த நாளுக்கு கூட. இன்றைக்கி இந்த அளவுக்கு கொண்டு போய் வந்து செஞ்சுக்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்க. செய்யணும்னு அவசியம் கிடையாது. அவங்கள பார்க்க போகணும்னு எங்களுக்கு அவசியம் கிடையாது. மனிதாபிமானத்தில் கூப்பிட்டாங்க, நாங்களும் மனிதாபிமானத்தில் தான் போனோம். அவர் காசு கொடுக்கறதுக்காகயோ இல்லை இவங்க காசு கொடுக்கறதுக்காகயோ நாங்கள் கூப்பிட போகலை. அவரால் வர முடியல. இன்னும் வந்து மக்கள் யாரும் ரொம்ப கஷ்டப்படக்கூடாதுங்கிற எண்ணத்தில் தான் நாங்கள் போனோம்.